அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
என்னடா என்ன
என்னடாவா வாய முடிக்கணும் கம்முன்னு உக்காருமா. ஏறு ஓட்டுறான், நலம் பயிர் வைடா, அத்தை வைடா, அத்தை வைடா அனுப்பிட்டு இப்போ என்ன ஆச்சு?
ஏன்டா என்னடா
என்னடாப்பா?
ஆ ஒன்றும் இல்லை, கம்முனு வந்துக்கிறான் ஒரு ஆளு.
ஆ யா யாரு?
ஏய்
கலரியே அத்தை கொத்தாவுது.
எதுக்கு?
லேத்ரா, டேய் கையில என்னடா ஆகுது?
ஆ கைலாயம் என்ன ஆகுதா?
ஆ அடடா,
பாவ போகுது பாரு.
என்ன ஆகுது?
ஓ யாரோ பரமகேதான், பரமகேது.
யாரா எதுக்கு வந்துக்கிறேனா?
அது என்ன என்னத்துக்கு வந்துக்கிறான புத்தகாட்சிக்கு போந்த
டேய்
அது
பையன்.
ஏன்டா டேய்
யாரு தெரியுமா?
யாரு எனக்கு
யாரு அவன்?
ஏன்டா டேய் டேய்
நான் தெரியும்.
டேய்
அவனுக்கு இங்க வேலை இல்லை, நீ அவனை போக சொல்லு போ.
ஆ எப்ப நகனம் பார்த்தான்
ஒரு ஆளு சென்றாயா, பார்த்தாயா, உழைத்தாயா, என்ன சொன்னா?
ஒரு ஆளு போனேன், பார்த்தேன், உரைத்தேன். இங்க அவனுக்கு வேலை இல்லை.
ஆ
அந்த பார்த்து போட்டு
அவங்க வந்தவை பார்த்துக்கின்னு போக சொல்றாங்க.
ஆ
அவங்க என்னமோ பீஸ் பீஸ் பாடிங்கிறாங்க.
எங்கோ துய்
ஐயோ இது கூட அடிப்பான்.
இது கூட அடிப்பான்.
காதல் வெண்ணிலா
காதல் வெண்ணிலா.
போல பூங்காத்தே.
ஏதோ
அங்க போய் பாரு, அதை பாரு.
டேய் கைலாய வந்திருக்கிறோம்.
கைலாயத்தான் தான் உக்காந்துங்கிறாங்க.
தாய் தந்தை பார்க்கணும், பாதத்தை பணியணும்.
இருக்கிறாங்க பாரு. ஆமா முடியலட்டா.
நாதா சொன்னவாறு மூணு மரத்தை வாங்கணும், அப்புறமே கேட்கணும்.
ஏய் மூணு மரம் வாங்கிக்கோ, மூணு மரம் வாங்கிக்கோ.
ஆ
கொச மூட்டுக்கு போற ஒரு நூறு பல்ல வாங்கிக்கோ, பாலை கத்தி ஒன்று வாங்கிக்கோ.
ஆ வாங்கிக்கோ,
ஆ
மூணு வரம் வாங்கணும்னா மூணு மரம் வாங்க போறீங்களா? மூணு வரம்.
மூணு மரம்
அவன் படிப்பறிவு இல்லாதவர் அப்படிதான் பேசுவாரு.
பாலை கத்தி வாங்கிக்கணும்,
மரம் ஏறு பிடிச்சி செதுக்கு.
மரம் ஏறு புடிச்சிச்சு சரிங்க.
ஒரு பத்து நாள் போச்சுன்னா சொச்சு.
ஒரு பத்து நாள் போச்சு சொட்டு சொட்டு போய்வான்.
ஆமா
ஆமா,
பல்ல எங்க
பல்லா கட்டுற இடம் தெரியுமா?
பல்லா கட்டுறது தெரியுமா உனக்கு?
உனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது.
பா பொட்டிக்கார வச்சதை நான் போட்டுக்கிட்டியாயோ?
கொடியாரா பத்து நாள் போய்க்கிட்டு பாரு.
என்ன பண்ணீங்க?
ரெண்டு ஜக்கே தண்ணி நினைச்சா குடி.
தந்தையே சரணம் உமது பாதம் தாயே என் தந்தையே தருணா பூமது பாதம் தானிடே தருணா.
தந்தாயே.
அப்பாடா அத்தாடியே
குழந்தா
மகனே பரமகேது.
பரமகேது இருவருக்கும் அநேக வணக்கம்.
ஆ ஆ நல்லா இருடா, நல்லா இருடா, எழுந்துடுறா குழந்தை, நல்லா இருடா.
ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே,
மகனே உங்க மேல பார்த்து
ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே,
ஆசீர் ஆசீர் ஆசீர்வாதம் ஆசீர் ஆசீர் ஆசீர்வாதம் ஆசீர்வாதமே.
ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே. குழந்தாய், பாதத்தை பணிந்தபடியால் சுகசேமத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்பாடா அத்தாடி ஐயந்திரு
மகனே நல்லா இருடா, எழுந்துடுறா எழுந்துடுறா. மகனே பரமகேது நல்லா இருடா, நல்லா இருக்கியா?
அத்தாடி அத்தாடி நல்லா இருக்கிறா. தின்னாது
ஏய் யாரா வாரி கட்டவன.
தின்னாது
ஏய் அதெல்லாம் கலசண்டா.
ஏ உனால என்னது
அது கஷ்டம் உனக்கு, உனக்கு வராது.
எனக்கு
பாம்பே போய் ஊசி போட்டு வா.
எம்மாடியா
ஏய் எதுக்குடா வந்த?
எனக்கு குடுறியா?
வந்தி வந்தியா பாத்தியா?
ஆ ஆ ஏ ஒரு ஆளா என்ன போடா.
போடா போடா.
என்ன போடா?
வந்தியா பாத்தியா போயண்டா.
அதாடியா அப்பாடா
என்ன
குழந்தா பரமகாதா, மரமா?
எனக்கு மூணு மரம் வேணும்டி. மூணு மரம்.
என்னடா ஏடா என்னடா மரம்?
மரம் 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 வேண்டுமா?
என்னடா வேணும்?
அதான் மூணு மரம்.
என்ன மரமா? வரமா மரமா?
மரம்.
அடாத காட்டுல வந்தவன் மரம்னா மரம்னுவான்.
சரி, என்ன வர வேணும் கேளப்பா.
ஏங்க ஏங்க
ஆ
ஆ கொடு.
குழந்தைக்கு வரம் வேணுமா? யாரு?
இல்ல
என்ன கேட்கல, அவன் உங்களை தான் கேட்கறான்.
அதானே.
நீங்க தான், நீ உங்களால தான் வந்தவன், உங்ககிட்ட தான் வரேன் கேட்கறான்.
சரி, உனக்கு என்ன வர வேணும் கேளு. யாரு இதுக்கெல்லாம் காரணமே நீதான்.
ஏங்க டே டேய் உங்க அப்பனை
அப்பாடா
ஏய்
கேள்றான்.
அதாடியா மூணு மரம்.
ஆ ஆ என்னடா?
சாகா மரம், சேகா உடல், போகா செல்வம்.
ஆ ஆ ஏங்க வா, நம்ம பிள்ளை தானே, நம்மள கேட்குதே, ஊராம்பு பிள்ளையா கேட்குதா?
ஓ என்ன? ஆமா சரி, ஒன்னும் இல்லை.
குடு இந்தா குடு.
அதானே. அட கெட்ட வரம் நானே.
நானே
கெட்ட வரம் அதுதானே, நான் கழிப்புடன் தந்திட்ட நானே.
கட்டவரம் அது நானே, கலிபுரம் தந்திட்டேன் நானே.
சாக வரம் அதுதானே, இதோ கட்டிட மணி. சாகாவரம் தேகா உடல் போகா செல்வம், நீ கேட்ட வரம் அதுதோ தந்தேன், பெற்றுக்கொள்.
ஆ ஆ ஆ அப்பாடா மரம் குத்து தெரிச்சில்ல ஆத்தாடி இந்த கைலாயத்தை
ஏய் வரமா? ஏய்
ஆ
எனக்கு முடி சூட்டடி. மூணே முக்கா நாயிங்க முடி சூட்டு.
முடி சொல்லணுமா? டேய்
ஏங்க உங்களுக்கு என்ன அறிவு இருக்கா?
என்ன என்ன?
அறிவு இருக்கா? இது வரைக்கும் விநாயகங்கிறான், முருகங்கிறான், ஊரபுத்திரங்கிறான், இதெல்லாம் இந்த இனத்துக்கு பிரயோஜனம்.
சரி வீரபத்திர
ஏன் வேணா எதுனா கேட்டுக்கிறானா?
அவனெல்லாம் ஆ எவனும் கேட்க மாட்டான்.
ஏப்பா எங்களுக்கு முடி சூட்டி வைடான்னு யாருன்னா கேட்டுக்கிறானா? இந்த புள்ள கேக்குது பாரு.
சரி டேய் மரம்
ஆ
அப்பாடா ஆ ஆ
மரம் கட்டியா கொடுத்தாச்சா? நீ சென்று வா.
ஓ இரு இரு.
அப்பாடா
ஆ
ஓ என்ன கேக்குது?
என்ன முடி சூட்டு சொல்றேன்டா, என்ன தப்பு இல்ல?
தப்பு இல்லையே. மா நாள் இந்த பாரதம் உன் தலைமால வச்சு கிடக்குற.
ஆ
இப்போ அதுக்கு ஒரு முடி சூட்டு தான் ஆய்வு பாருங்களா.
அது வேறயா?
அப்படின்னா இருங்க, இந்த முடி சூட்டு தான் இருந்தால் சாதாரணமாக கிடையாது.
சரி அமர்ப்பா வாப்பா.
இதுக்கு மேலே கச்சேரிலாம் வைக்கணும்.
வேற எப்படியா?
நீங்கள் பண்ண சாட்டா அப்படியே அப்படியே போய் சாட்டா முடி சூட்டி பிறத்தா எப்படியா?
ஒரு ஆளா மேல கச்சேரி
ஆ சிவகாசி வான வேடிக்கை. ஆமாம், தஞ்சாவூர் மேளம்.
சரி ஏற்பாடு பண்ணிட்டா நீ.
உக்காருங்க.
நாட்டு மாதிரி
ஆ நாட்ட
நாட்டிய மாதர்
நாட்டிய நாட்டிய மாதர் நடன மாதர்
நாட்டிய மாதெல்லாம் வருவாங்க.
உக்காரா.
உக்காரு உக்காரு உக்காரு.
அமர்த்துமா ஒரு ஆளா உக்காரா.
ஆ ஆ நான் போகணும். ஏன்னா வான வேடிக்கை நல்லா தஞ்சாவூர் மோளம்லாம் வைப்போம்.
ஆமா. ஆ ஆ வை வை.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அடிய தையல் முத்து தாதிகாலா நீங்க பட்டி அவருங்காடி பரமகதிக்கு பல துணிய தாருங்காடிய. நீங்க சேலை அவருங்காடி நீங்க சித்தானிய தாருங்காடிய. ஐயோ நீங்க சேலை அவருங்காடிய. உனக்கு கண்ணால் உயர் போச்சோ பரமகதி உனக்கு கண்ணால் உயிர் போச்சோ. பாவி உனக்கு காலும் கையம் கட்டலாச்சோ. உனக்கு எவனால் உயிர் போச்சோ. உனக்கு எய்திரவன் நாளாச்சோ. பாவி உனக்கு ஆறு மணிகளா எமனா உயிர் போகும்போது உன்னை அடிக்கவனாரு பெரிய ஐயா, உன்னை அடிக்கவே நாலு பேரு உங்க இனத்தரெல்லாம் ஒன்று கூடிய உனக்கு அரிச்சந்திரன் கோவில் ஆண்டே பாவி உனக்கு ஆனதொரு செலவு சொல்லு, பாவி உனக்கு ஆனதொரு செலவு சொல்லு. ஐயா உனக்கு மூளை கருறி வட்டி, ஐயா உனக்கு மூளை கிணறு வெட்டி பாவி உனக்கு முல்லை பூவு நாத்த விட்ட, உனக்கு மூளை கிணறு வெட்டி பாவி உனக்கு முல்லை பூவு நாத்த விட்ட, நீங்க மூளை திரும்பலையே, நீங்க முல்லை பூ வாட போதே, நீங்க முல்லை பூ வாட போதே. உனக்கு சாதர கிணறு வெட்டி ஐயா உனக்கு சதர கிணறு வெட்டி ஏ ராஜா உனக்கு நான் சாமந்தி பூ நாத்த விட்டேன், உனக்கு சதர கிணறு வெட்டி உனக்கு நான் சாமந்தி பூ நாத்த விட்டேன், நீங்க சந்தி திரும்பலையே, நீங்க சாமந்தி பூவாட போதே, ஐயா நீங்க சாமந்தி பூவாட போதே. ஐயா என்ன ஓத்த போட்ட
என்னத்த பொண்ணத்த
என்னத்த போன
ஐயா எனக்கு என்ன பொண்ண அவ இளம் புள்ள தாயார அவ புத்தி தெரியாம புது பானையில பேணு வச்ச அவ துவர பறிப்பேன் என்று மருமக தொட்டு நக்கி பார்த்தாளா, ஐயா அவ தொட்டு நக்கி பார்த்தாளா.
ஒரு ஆளு என்ன பண்றா?
ஆ? ஒண்ணும் இல்லைங்க, இப்பதான் உனக்கு பட்டம் கட்டுறதுக்கு ரெடி பண்ணீங்க.
ஆ எங்க ஆத்தாடா அப்பாடா எங்க?
காத்து வராதுங்க, உள்ள ஒரு லைன் விட்டு போய்க்குதான்.
என்ன டேய் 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 என்ன பண்ணிக்கிற?
மோளம் கட்சி
கச்சேரி வைடானா என்ன கச்சேரி வைக்கிறா?
இந்த கச்சேத்தாமா
யாரா
டேய் இதுவா கச்சேரியா?
இதுக்கு தாங்க பட்டம் கட்டுற கச்சேரிலாம்.
தான் கச்சேரியா?
கழுத்துல மாலை போடுறாங்க.
டேய் ஒரு ஆளு
மறுப்பு கல்பு மருத்தா
பட்டம சூட்டினாரே பல பலமாய் கேது பட்டம சூட்டினாரே.
நானும் சரி, அவன் தான் தள்ளிட்டு வந்தான். அந்த நெருப்பு நாம பயப்படுறான்டாப்பா.
ஓ, நெருப்புன்னா தான் அவருக்கு ஆகாது.
டேய் புஷ்ஷா
அங்க போய் நீ ஆராதனை காட்டுறிய நியாயமா?
ஏன்டா டேய் அவன்கிட்ட காட்டாதடான்னு தான் சொன்னான்.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
போன வாசனை வதியோ அவன் தேட மாட்டான்.
ஐயா
ஏண்டா அதுல வர போன வாசனம்.
உப்புன்னு வந்துரா வேவத்து.
டேய் ஒரு ஆளு ஆத்தாடி
பரமகேது
ஆத்தாடி ஓய் புசுடி நெருப்பு நெருப்பு அண்ணாண்ட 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 ஓடி போடு,
புஷ்ஷுடா ஆத்தாடியா
வாடா உட்கார்றா.
அண்ணாண்ட ஓடி போடு.
புஷ்ஷுடியா
பட்டம சூட்டினார் பரமகேது தானே. பட்டம சூட்டினாரே.
நாட்டிய மாதிரி ரம்பா ஊர்வசி துலார்தமை மேனகை துள்ளி துள்ளி ஆடிடம் உள்ளமா
டீ தான் குத்தாங்க இருந்தாண்ட. என்ன இருக்குது யாருக்கு? சரி
ஏய்
ஆடலாடும் பாடலாடும் கூட்டம் அல்லவா.
ஏன்
ஏய் நீதான் நாளைக்கு மாத்திரா நாட்டிய மாதிரி நின்னுக்குது.
சரி தான்டா.
அப்பா பரமகேதனா, மூன்றே முக்கால் நாய் முடிந்து விட்டது.
அப்பாடா. ஆ ஆ
எல்லாத்தையும் மணி முடிலாம் கொடுத்துட்டு பாருப்பா விடு.
பட்டத்தை இறங்கிட்டு போ.
என்னதா?
பட்டை முடிஞ்சு போச்சு, விடு இந்தாடா.
ஆ டேய் ஒரு ஆளு
ஆ
பட்டம் சூட்டி இந்த கூலத்தை காக்குறானே.
ஆமா. ஏய் கூலம் இல்ல சூளம்டா டேய். சூளம் சூளம்.
டேய் ஆ மூணே முக்கால் நாயிங்க.
குழந்தா எவ்வளவு நேரம் கட்டா? மூன்றே முக்கால் நாய் முடிஞ்சு போச்சு.
இப்ப யாரு பாரு, இப்ப யாரு பாரு.
டேய் இப்ப யார் பரம தெரியுமா?
ஓ யாரா?
அட இந்த கையில பரமனோ நானாடா, என் கால் பணிந்து மேலே ஓடாடா.
ஏய் ஏய்
கைலாய பரமான நானாடா, என் காலடி படுத்தட ஓடாடோ.
டேய் பரமா, டேய் ஆத்தாடி, அட கைலாய பரமனோ நானாடா, என் கால் பணிந்து மேலே ஓடாடா.
இல்ல இல்ல அப்பாடா.
கைலாய பரமான நானாடா, என் காலடி படுத்தமே ஓடாடோ.
என் காலடி பணிந்து ஓடாடா.
இல்ல இல்ல ஏய் இல்ல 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 ஏய் அப்பாடா, ஏய் கண்ணு இல்ல இல்ல எல்லாம் பலம்.
அம்மாடா, ஐயோ ஏ அம்மாடா அம்மாடா அம்மாடா, ஏ ஒரு ஆள்ரா, ஏ ஒரு ஆள்.
ஒரு ஆளு அப்பாடா, அட கைலாய பரமனோ நானாடா, என் கால் பணிந்து மேலே ஓடாடா. என் கால் பணிந்து மேலே ஓடாடா.
ஏய் அப்பாடா, இல்ல இல்ல ஏய் இல்ல பரமகேதா இல்ல அப்பாடா இல்ல ஒரு ஆளு
ஒரு ஆளு.
சாமி நான் இருக்கேன், கவலைப்படாத.
ஆ நீ மாயிர புடுங்கிற.
எல்லாம் உன்னால் தான் வந்தது. இது பாக்குற பாரு எப்படியா.
ஏய் அம்மாடா, அம்மா அம்மா சொல்லு, அம்மா அம்மா அம்மா.
ஏய் ஆ ஆத்தாடி காத்தாடி ஆத்தாடி ஒரு ஆளு.
ஆமா. அப்பா
ஆ
அம்மா
அம்மா
அம்மா பா.
அம்மா அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
துட்டு குத்து சூனி வச்சவன் நான் தான்.
குட்டு குட்டு சூரிய வச்சவன் நான் தான். டேய் டேய் பரமா, ஆ
என்னை மட்டும் அடிக்காதா, விட்டுரு. உங்க அம்மா இருக்கிற அப்புறம் அவளுக்கு கை வச்சு பாரு. நீ அச்சி பாடுறாங்க, அச்சி பாரு.
டேய் இருந்தாலும் நான் கைலாச வாசனம் நானாடா, என் கால் பண்ணி மேலே ஓடாடா.
யாரு? நான்டா, நானு நானு கைலாச
கைலாசவாசனானாடா, என் காலடி படுத்ததா ஓடாடும். போடே பணம் போடுறா பணம் போடுறா.
அப்பாடா அப்பாடா, ஒரு ஆளு ஒரு ஆளு
ஒரு ஆளு
வராதா வராதா வராதா.
காலடி படுத்ததா ஓடாடும்.
காலடி படுத்துட ஓடடா.
காலடி படுத்ததா ஓடாடும்.
இருடா, அவசரப்படாத இருடா.
வா டே ஊரை பத்துறா. அடே ஊரை ஏமாத்துறவனே, டே ஊரை பத்துறா.
ஏமா ஏமா ஏமா, நீ யாரு?
ரெண்டு உத வாங்கடா வாடா. உங்க அம்மா உங்க அம்மாடா.
நீ யாருமா? சத்தி தானே? நான் யாரு? காவல்காரன்.
ஏய் ஊரை பத்துறா, ஏ ஊரை பத்துறா வாடா.
தொல்லம் என் தொல்லம்மா, என் தொல்லம்மா.
ஏ ஊரை பத்துறடா, ஊரை பத்துறா வா வாடா.
ஏமா கண்ணை கட்டுற பத்தி
அதெல்லாம் போவாத நீ. அதெல்லாம் எப்படி எப்படியோ இருக்கும்.
இருடா இருடா, என்ன என்னடாப்பா வந்தியா?
இருடா, என்னடா இப்போ வந்தியா?
ஏங்க இந்த பாருங்க ஐயா
பட்டம் சுட்டாச்சா? கிளம்புடா
கிளம்புடா,
பெரியவரே
விட்டு போடா.
விட்டு போடா.
பெரியவரே
அடி போடுறது தெரியும்.
அடி போடு.
நாங்கடா. ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் எல்லாம் பலால் தான் இருக்குது முதல்ல.
ஒரு ஆள்
உடையில கருவாடு கொண்டையில பூங்காடு என்னாடி பொருத்தமாயா என் பொருத்தங்கம்மாளு என்னடி ராஜா மாமாள ரெண்டு ஆடுது கண்டு உம்மாளே அம்மாளே.
இடுங்க அம்மா. ஏய்
சத்தம்.
டேய் கூலா, உன்
ஏய் ஏய்
ஏய் ஏய் சோளம் சோளம் சோளம்.
கூலா என்னிடத்துல பார்த்தாயா?
சூழண்டா சூழண்டா. டேய் அது எங்கிட்ட தான்டா இருக்கணும், அதை கூடுறா முதல்ல.
டேய்
ஏய் எப்படி எப்படி பார்த்தா ரெண்டு பேரும் எப்படி எப்படி இருக்கிறான்? வான்கோழி வான்கோழி பாரு, வான்கோழி மாரி.
எப்படி இருக்கிறான்? வரக்கூடிய நேரத்தில் புசுனு விட்டு போட்டு இங்க வந்து அட வான்கோழி போல நீ கொஞ்சம் என்னடா?
ஆமா ஆ ஆமா. ஏய் ஏய்
ஏங்க வந்துருங்க வந்துருங்க.
ஒரு ஆளா ஒரு ஆளா
ஏய் ஒரு ஆள் விடாடா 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 போடா போடா போடா.
ஒரு ஆளா
ஏய் ஏறு ஓட்டு ஏறு ஓட்டு ஏறு ஓட்டு ஏறு ஓட்டு பயிர் வைய பயிர் வைய ஏறு ஓட்டு பயிர் வைய.
அட வான்கோழி போல நீ கொஞ்சம் என்னடா?
வான்கோழி போலாவ கொஞ்சம் என்னடா
வான்கோழி போல நீ கொஞ்சம் என்னடா?
ஆடா இருடா தெரியும்.
டேய்
என்னடாப்பா
எங்க அண்ணனும் எங்க அண்ணியும் சுத்துற சுத்துக்குதே.
வான்கோழி போல கொஞ்சினாலும் என்ன செய்யலாம்?
என்னடா பண்ணுவ?
அந்த கைலாசத்தை விட்டு நீ ஓடடா.
ஏய்
கைலாய விட்டு நீ ஓடாடா.
ஏ ஒரு ஆள் தான்.
ஏய் இங்கே
ஏ ஒரு ஆள் ஒரு ஆள்.
பரமா, அட கைலாயத்தை விட்டு நீ ஓடடா.
என்னடாப்பா
கைலாய விட்டு நீ ஓடாடா.
கைலாய விட்டு நீ ஓடடா.
கைலாய விட்டு நீ ஓடாடா.
கைலாயம் பரமனும் நானடா.
கைலாய பரமனோ நானடா. என்ன செய்தேன்? அதை தேடிய கையிலை வந்தேன். கையிலை நான் முடி சூட்டியேன். மூன்றே முக்கால் நாழிகையாலும் போது அந்த தேடிய பரமானியும் பார்வதி தன்னை கூட்டி கைலாயத்தை விட்டு நீ அட என்ன செய்யலாம்?
என்னடாப்பா? ஆ
நீ நடடா, நீ நடடா.
என்னடா
ஜட்டானை விட்டு நீ நடடா. பரமா
எங்க நாயக்கங்க
என்னத்தியா எல்லாத்தையும் உன்னா என்னடாப்பா?
கைலாயத்தை விட்டு இன்று முத்தால் நீ நடடா.
எங்கப்பா சொல்ற? எங்க போயா?
தாய் தந்த துரோகம் செய்யாதே.
எங்கடா?
பரமகேது தன்னை துன்புறுத்தாதே. தாய் தந்தை துரோகம் செய்யாதே. பரமகேது தன்னை துன்புறுத்தாதே. அந்த வாய்க்காதல் நானே அந்த வல்ல தூரனும் அண்டே. வாய்க்காதல் நானே அந்த வல்ல தூரரும் அண்ட. எங்களை அடித்து துன்புறுத்தவும் வேண்டானியோ தாய் தந்தை துரோகம்.
ஆ ஆ
எங்களை துன்புறுத்தின அசுரர் மான்ற பேரு நீயும் மாண்டுடுடா. டேய், ஒரு நேரத்துல மாபலி சக்கரவர்த்தி எங்க அண்ணனால மடி மடிஞ்சு போய்க்கிறான்.
ஆ ஆ ஆ
அதனால வாணாம், எங்கிட்ட வச்சுக்கிற மாதிரி எங்க வீட்டுக்காரர்கிட்ட வச்சுக்கிற மாதிரி எங்க அண்ணன் கிட்ட அண்ணிக்கிட்ட வச்சுக்காத.
டேய் ஏ பார்வதி,
எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஒரு பக்கம் இருந்தா கூட எங்க அண்ணிக்கிறா பாரு, எங்க அண்ணி கண்ணாலே உன்னை அழிச்சிருவா.
ஆ அந்த கண்ணை நான் பார்க்கிறேன். பார்வதி வரால
ஒரு ஆள் ஒரு ஆளு
என்ன என்று அடி துன்பம் வந்து நேரும் என்று பார்வதியை பேச ஆபத்தால் துன்பம் வந்து நேரும் என்று பார்வதியை பேச ஆபத்தால் பாய்பா அடிங்க, பாய்பா அடிங்க. ஏன் ஒரு ஆளு கானகத்தில புசு பொட்டு போட்டு கைலாய வந்தா,
ஆ, ஒரு ஆள். ஆ, புசு புசு. ஆமா, புத்து போட்டு புத்து போட்டு இல்ல, பெத்து போட்டு.
கைலாய வந்தா தும்ப வருமாமே.
ஆமா, அதெல்லாம் வராதே.
ஆ ஆ
நேம பட்டம் கட்டியாச்சு. நாட்டை மூன்றே முக்கால் நாளைக்கு நம்ம முடி சூட்டியாச்சு.
அந்த நேரத்திலே கிளம்பி அங்கிருந்து ஓடுவோம்.
ஓட சொல்லு.
அந்த நேரத்திலே கிளம்பி அங்கிருந்து ஓடுவோம். அங்கிருந்து ஓடுவோம். கண்ணத்திலே சொல்லுவோம்.
ஏய் ஆத்தாடா அப்பாடா மேலே புசுடா.
ஆ, மேல அந்தத்துல மேல அந்தத்துல போறாங்க.
டேய் நான் என்ன செய்வேன்?
நம்ம என்ன பண்ணோம்? என்ன நம்ம சந்து பொந்துலாம் தேடு.
அவன் அந்தரத்தில் ஓடினாலும் அந்த அந்தரத்தில் ஓடினாலும் சந்து போட்டு தேடுவேன்.
அந்தரத்தில் ஓடினால சந்து பொங்க தேடுவே.
தேடுவேன்.
அந்தரத்தில் ஓடினால சந்து பொங்க தேடுவே.
ஓடியா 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 ஓடு ஓடு ஓடு.